பிரமிளா நல்ல உணவுகள். இன்றைக்கி ஒரு நல்ல உணவு பார்க்கலாம். ராகி பால் எடுத்து ராகி கூழ் காய்ச்ச போகிறோம் குழந்தைங்களுக்கு. அதில் வந்துட்டு நான் கொஞ்சமாக ஓமம் போட்டிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து ஓமம் போட்டு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து பாதாமும் கூட நம்ம வந்து முந்தினத்தினாலே 4 பீஸ் ஊற வச்சு இந்த பால் அடிக்கும் போதே அது கூட போட்டு அடித்து கூட நம்ம கூழ் காய்ச்சிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து அது கட்டி விழுந்த மாதிரி ஆகிடும். நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கெட்டியாகிடும். அவ்வளோதான். கலர் சேஞ்ச் ஆகிறதே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக அந்த ராகி கலரே கொஞ்சம் வரும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், கூழ் ரெடி. இது கூட வந்து நீங்கள் முந்திரியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாள் நான் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்குவேன். 1 to 1 நாள் வந்துட்டு இந்த கூழ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த கூழ் வந்து 6 மந்த் பேபிலேருந்தே கொடுக்கலாம். இந்த கூழ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.